Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வாஸ்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தை பிறப்பு தாமதப்படுவதற்கான காரணம், அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து அபார்ஷன் ஏற்படுதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து வீட்டுல என்ன விதமான வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா இது போல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து ஒரு உதாரணத்தோட சொல்லி ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் போர்டில் வந்து நான் என்னென்ன பிரச்சனைகள் வா வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா இது போல ப்ராப்ளத்தை ஏற்படுத்துதுன்றதை நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணத்தோட நான் சொல்லிடுறேன். இது போல எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பையனோட அப்பா நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, என்னோட பையனுக்கு வந்து மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் கிட்ட முடிய போகுது சார். ஆல்ரெடி ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை என்பது இருக்கு. இப்ப ரெண்டாவதா என்னுடைய மருமக கன்சீவ் ஆகிருக்கிறாங்க. அது ஒரு ரெண்டு வாரம் கிட்ட ஆகுது. சரி, இப்போ வந்து என்னுடைய அவர் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறாரு அவரு. அந்த அப்பார்ட்மெண்ட்லயே வேற பிளாட், ஓகேங்களா, அது வேற இடத்த வந்து பார்த்து கொஞ்சம் தனியா பக்கத்துல வைக்கலாம்னு இருக்கிறேன் சார், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும்ன்றதுக்காக. சரி, அதுக்காக அதுவும் வாஸ்து ரீதியா எப்படி இருக்குன்றது செக் பண்ணிக்கணுன்றதுக்காக ஒரு தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன்னு சார் சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாரு. பெங்களூர்ல இருக்கு சார், நீங்க தான் டேரக்டா வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நம்மளும் டேரக்டா போய் தற்போது இருக்கக்கூடிய வீட்டு அமைப்பையும் பார்த்தோம். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான், ஆனா ரெண்டு பிளாட்ல ஆல்ரெடி இப்போ ஒரு பிளாட்ல இருக்கிறாங்க. இப்ப பக்கத்துலேயே வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து பக்க ஒரு தேர்ட் ஃப்ளோர்ல அரௌண்ட் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்குன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தேர்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பிளாட் எடுத்து அங்க வந்து தனியா வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. டேரக்டா வந்து பார்க்கணும் சார் மாதிரி கேட்டிருந்ததுனால டேரக்டா போய் பார்த்தோம். இப்ப கரண்டா இருக்கக்கூடிய பிளாட்டையும் செக் பண்ணி பார்த்தோம். அதுல எந்த விதமான வாஸ்து தோஷம் எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் கிடையாது. இப்போ இன்னொரு இடத்துல வந்து அதை வந்து வாங்கி தான் தன்னோட பையனுக்கு கொடுத்து அதை பண்ண போறாராம். சரி, அதையும் செக் பண்ணி அந்த பிளாட்டையும் செக் பண்ணி பாருங்க சார் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. நாம அதையும் போய் செக் பண்ணி பார்த்து எல்லாம் என்னென்ன எல்லா கார்னர்ஸும் கரெக்டா இருக்குதா. ஏன்னா வாஸ்து அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில பிளாட்டுகள்ல இந்த இடத்துல நிறைய விதமான கார்னர்ஸ் இல்ல வந்து ஒரு சில பகுதிகள் உள்ள வரது வெளில போறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நிறைய இடங்களுக்கு நான் பார்த்திருக்கிறேன். நூற்றுக்கணக்கான இடங்களுக்கு பார்த்திருக்கும் போது இது போல பிரச்சனைகளுக்கு தெரியும். இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ராப்ளம் இல்லாம நல்ல அமைப்புல இருக்கான்றத நம்ம செக் பண்ணிட்டா தெரியும். இப்போ நான் அந்த இடத்த போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் தலைவாசல் கரெக்டா இருக்கான்றது செக் பண்ணி பார்த்தேன். அதாவது அது வந்து south east corner flat. South ஈஸ்ட்னா அந்த ஈஸ்ட் பக்கமா அந்த வரண்டா மாதிரி வந்து சவுத் பக்கமாவும் அந்த வரண்டா என்பது போகுது. அந்த சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ல, அதாவது தென்கிழக்கு தெற்கு பக்கமா அந்த என்ட்ரன்ஸ் என்பது அந்த பிளாட்ல என்பது இருக்கு. நான் அந்த இடத்துல போய் நான் ரீடிங்ஸ் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது பாக்குறதுக்கு சவுத் பக்கம், சவுத் ஈஸ்ட் சவுத்து தான், ஆனா சவுத் பக்கம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா அந்த ரீடிங்ஸ் வச்சு பார்க்கும்போது கரெக்டா நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரி அந்த ரீடிங்ஸ் காட்டுது, முன்ன பின்ன என்பது இருக்கு. அந்த இடத்துல கரெக்டா நூத்தி நாற்பத்தஞ்சுனா தென்கிழக்கு நோக்கி அந்த அந்த வீட்டு அமைப்பு, அந்த அபார்ட்மெண்ட் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய விஷயங்களா அங்க தெரிய வருது. அப்ப நம்ம சொன்னோம், இது போல வந்து பாக்கிறதுக்கு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு சார், ஆனா அதோட டைரக்ஷன் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது என்ட்ரன்ஸ்ல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரி காட்டுது சார். இது கொஞ்சம் ப்ராப்ளம் எனக்கு தெரிய வருது. ஏன்னா தென்கிழக்கு பகுதி என்பது நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அந்த அக்னி பகுதின்னு சொல்லுவாங்க, அக்னி மூலம்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியை திசையை நோக்கி அந்த ஒரு வீடோ இல்ல வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டோ இருக்கும் பட்சத்துல அதிகப்படியான அந்த நெருப்பாற்றல் என்பது அந்த வீட்டுல வரும். அப்போ ஒரு ஒரு கரு என்பது களைவதற்கு அந்த நெருப்பு தான் முக்கியமான, உஷ்ணம் தான் முக்கியமான காரணமாக இருக்கு. அப்ப இந்த இடத்துல கொஞ்சம் ஏதாவது குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்கள் காட்டுது சார். அதுக்காக டூ பிஹெச்கே அந்த பிளாட் என்பது அது ஒண்ணு நார்த் ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட்ல ஒரு ரூமு, அதே போல நார்த் வெஸ்ட்ல வந்து இன்னொரு ரூம் என்பது இருக்குது. ஆனா சவுத் வெஸ்ட்ல ரூமே என்பது இல்லை. சவுத் வெஸ்ட்ல என்பது கட்டாயம் என்பது இருக்கணும். ஏன்னா அதுதான் நிலைப்பகுதி. அந்த அந்த ஒரு வீட்டையோ அந்த அப்பார்ட்மெண்ட்டையோ நிலைத்தன்மை ஏற்படுத்தக்கூடியது அந்த சவுத் வெஸ்ட் கார்னர் தான். அதுவே அந்த இடத்துல ஒரு ரூமே கிடையாது. அந்த இடத்துல படுத்து மெயினா உறங்கணும். சவுத் ஈஸ்ட்லயும் வந்து படுத்து உறங்கலாம். ஆனா இந்த இடத்துல ரெண்டு ரூம் என்பது இருக்கு, டூ பிஹெச்கே பிளாட்டு. அது வந்து நார்த் ஈஸ்ட் பகுதியில ஒண்ணு, நார்த் வெஸ்ட் பகுதியில என்பது ஒண்ணு. அவங்க மேக்சிமம் வந்து நார்த் ஈஸ்ட்ல தான் படுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல படுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஜலமூலை. ஒரு செக்ஷுவல் லைஃப்க்கு, தாம்பத்தியத்துக்கு, ஒரு திருமணமான புதிய தம்பதிகள் அந்த பகுதியில படுப்பது பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு என்பது கிடையாது. அதனால இந்த இடத்த பொறுத்தவரையில இப்ப நீங்க கரெக்டா கன்சீவா இருக்காங்க. அதனால வந்து இது வந்து குறிப்பா அது அதன் ரீதியா ப்ராப்ளம் தரக்கூடிய அமைப்புல காட்டுது சார். மேக்சிமம் வேண்டாம், வேற இடத்த பாருங்கன்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு கன்சல்டேஷன் கொடுத்து வந்துட்டோம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு எயிட் மந்த் நைன் மந்த் கழிச்சு மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு அவர் பேசினாரு. அதே நபர் தான் தொடர்பு கொண்டு பேசினாரு. இது போல கன்சல்டேஷன் நேரடியா வந்து கன்சல்டேஷன் கொடுத்துட்டு போனீங்க சார், ஆஹ் நீங்க இது போல எல்லா விஷயம் சொல்லியும் பரவாயில்ல பக்கத்திலே இருக்கு ஆஹ் இந்த என்ற காரணத்தினால அந்த இடத்துலயே வந்து பையனை வந்து ஆஹ் அமர்த்திட்டோம். ஆனா இப்ப போன உடனே கரெக்டா ஒரு ஒரு கரெக்டா ஒரு மூணு நாலு வாரம் தான் இருக்கும் அபார்ட் என்பது ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் வந்து கன்சீவ் ஆனாங்க. மறுபடியும் ரெண்டு தடவை அபார்ட் என்பது ஏற்பட்டுருச்சு சார். அதான் அதுக்கப்புறம் தான் வந்து மீண்டும் உங்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு தடவை டேரக்டா போய் பார்த்து இப்ப தற்காலிகமா ஏதாவது என்ன சொல்யூஷன் பண்ணலாம், நிரந்தரமா என்ன சொல்யூஷன் பண்ணலாம் நம்ம சொன்னோம். ஏன்னா அந்த பக்கம் ஈஸ்ட் பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாட்டுக்கு இன்னொரு அந்த வரண்டா என்பது போகுது. அந்த பக்கம் ஏதாவது என்ட்ரன்ஸ் ஏற்படுத்த முடியுமா பார்த்து அந்த இடத்துல என்ட்ரன்ஸ் ஏற்படுத்தி டிகிரி வைஸ் செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து ஈஸ்ட் பக்கமா ஒரு மோரார்லெஸ் அந்த கிழக்கு என்பது கரெக்டான அமைப்புல ரீடிங்ஸ் என்பது காட்டுச்சு. சரி, அந்த பக்கம் தற்காலிகமா மாத்திங்க, நார்த் ஈஸ்ட்ல என்பது படுக்காதீங்க, அந்த அளவுக்கு பாசிட்டிவ் இல்லை. ஒண்ணு நார்த் வெஸ்ட் ரூம்ல வந்து படுத்துங்க தற்காலிகமா, இல்ல வந்து ஆள் வந்து இருக்கு இந்த வெஸ்ட் சென்டர் வழியா ஆள் இருக்கு, அந்த பகுதி ஏதாவது சோஃபா மாதிரி ரெண்டு பேர் தான் இருக்க போறாங்க, சோஃபா மாதிரி போட்டு அந்த பகுதி கூட தற்காலிகமா படுத்துங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வேற இடம் வேற இடத்த பாக்குறது பெஸ்ட்ன்றது சொல்லிட்டோம். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த சேல் பண்ணிட்டு வேற ஒரு அப்பார்ட்மெண்ட் என்பது வாங்கியிருக்கிறாங்க, ஒரு பிளாட் என்பது வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து நல்லபடியா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் இப்போ மறுபடியும் கன்சீவா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனைகள் என்பது இல்லை. அப்ப எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுதுன்றதை பாருங்க. இது போல வந்து குழந்தை பிறப்புக்கு வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து அந்த குறைபாடுகள் இருந்துச்சுன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து காரணமாக இருக்கு குழந்தை பிறப்பை தாமதப்படுத்துறதுக்கு. அதெல்லாம் இப்ப ஜெனரல் இன்ட்ரோடக்ஷன் மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் மூலமா சொல்லியிருந்தேன். இப்ப நான் போர்டில் ஒன்று டீட்டெயிலா என்னென்ன பிரச்சனைகள் மூலமாக குழந்தை பிறப்பை தாமதப்படுத்துது, இது போல அபார்ஷன் அடிக்கடி ஏற்படுத்துது அப்படின்றத போர்டில் நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது குழந்தை பிறப்பு தாமதத்துக்கான வாஸ்து காரணம் அப்படின்ற டாபிக் தான் அது. இன்ட்ரோடக்ஷன் என்னன்னு நான் சொல்லிட்டேன். அது தாமதத்துக்கு காரணம் இல்ல அடிக்கடி வந்து அபார்ஷன் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ப்ராப்ளம் அனுபவிச்சுட்டு இருக்காங்களே, எல்லாத்துக்கும் வாஸ்து ரீதியா என்ன காரணம்னு சொல்லியிருக்கிறேன். இங்க ஜாதக கட்ட மாரி போட்டிருப்பேன். ஜாதகம் வாஸ்து ரெண்டுத்துக்குமே சம்மதம் என்பது இருக்கு. சரிங்களா? அது வேணா தனி பதிவா நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதி இது மேஷத்தை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், ஆஹ் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படி கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த பகுதி ஃபுல்லாவே வடக்கு ராசி கட்டத்தை பொறுத்த வரையில. ஆப்போசிட்ல தெற்கு, இந்த பகுதி மேல வந்து கிழக்கு, இங்க வந்து மேற்கு அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து முதல் விஷயம் வாஸ்து ரீதியா காரணம் இருப்பது சல்லிய தோஷம்னு ஒரு விஷயம் என்பது இருக்கு. சல்லிய தோஷம்னா நிலத்துல வந்து நல்ல சல்லியங்கள் இருக்கும், சல்லிய தோஷம் சொல்லுவாங்க. கெட்ட சல்லியங்கள் இருக்கும். கெட்ட சல்லியங்கள் இருந்துச்சுன்னா அது தோஷமாக மாறும். சல்லியங்கள்னா தேவையில்லாத பொருள்கள், நெகட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். ஒரு இடம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்த அந்த இடம் வந்து பல கைமாறி வாங்கி வாங்கியிருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா இருந்திருக்கலாம், ஏதாவது தவறுகள் கூட நடந்திருக்கலாம், ஏதாவது நெகட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் கூட அந்த மண்ணில் வந்து புதைந்து இருக்கலாம். ஆனா நமக்கு தெரியாது. பிளாட் போட்டு வித்துருவாங்க. நம்ம வாங்கி எதுவுமே செக் பண்ணாம, நம்ம சுத்தம் பண்ணாம நம்ம அப்படியே வந்து ஆஹ் பள்ளம் தோண்டி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா அது சல்லியங்க சல்லியம் அந்த இடத்துல வந்து ஏதாவது நெகட்டிவான பொருட்கள், நெகட்டிவான பொருட்கள்னா நெகட்டிவான பொருட்களாக சில பொருட்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த வாஸ்து சாஸ்திரத்துல. இப்போ குறிப்பா ஏதாவது வந்து ஓடு, ஏதாவது அடுப்பு, அடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த அடுப்பு அந்த எரி எரி ஊட்டுவாங்களா அது சம்மந்தப்பட்டது, வேற ஏதாவது எந்த க மிருகங்களுடைய எலும்புகள், இது போல பாம்பு பாம்போடைய இது போல சில விஷயங்கள்லாம் இருக்கு, குறிப்பிட்ட சல்லியங்கள்லாம். அதான் அந்த மண்ணுக்குள்ள வந்து பல ஆண்டுகளாக புதைந்திருக்கும். சப்போஸ் அந்த இடம் வந்து வேற ஏதாவது பரியல் சைட்டா கூட இருக்கும். அதுக்கப்புறம் பல காலங்கள் கழித்து அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளாட் போட்டு வித்துருப்பாங்க, நமக்கு தெரியாது. அதனாலதான் ஒரு மனை வாங்கும்போது முறையாக சல்லிய தோஷம் ஏதாவது இருக்கான்றதை செக் பண்ணணும். அது நீங்க வந்து எப்படி செக் பண்றது, ஜென்ரலா செக் பண்ண முடியாது. நம்ம இப்பெல்லாம் வந்து பிரசனம் போட்டு நம்ம எடுத்துடுறோம். அது அந்த இடம் அந்த இடத்துக்கு வந்து ஒரு பிரசனத்தை போட்டு இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதை செக் பண்ணுவோம். பிரச்சனை இருந்துச்சுன்னா அது என்ன நிவர்த்தி பண்ணலான்றது அது தனியான வழிமுறை இருக்கும். அப்ப சல்லிய தோஷம் இருந்தாலும் குழந்தை பிறப்பது தாமதத்தை ஏற்படுத்துதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த விதமான குறிப்பாக இந்த வாஸ்துவை பொறுத்தவரையில வடகிழக்கு பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. சரி, வம்ச விருத்தி சார்ந்த விஷயம் வடகிழக்கு பகுதின்றதை நம்ம சொல்லுவோம். அதாவது இப்ப நான் இன்னொரு பாக்ஸ் போட்டிருக்கேன். இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வட, இது வந்து மேற்கு, இது வந்து வடகிழக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வம்ச விருத்தியை சொல்லக்கூடியது. இந்த பகுதிகள் ஏதாவது அதிகமான சல்லியங்கள் இருந்துச்சுன்னா வம்ச விருத்தி சம்பந்தப்பட்ட வகையில குழந்தை பிறப்பு தாமதமாகிறது, அதன் ரீதியா ஒரு மன வருத்தம் ஏற்படுறது, குழந்தை பிறந்தாலும் ஏதாவது இறக்கக்கூடிய சுச்சுவேஷன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சார்ந்த வகையில சல்லியங்கள் இருந்தா ஏற்படுத்தும். சரிங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம். இருந்துச்சுன்னா அது என்ன விதமான நிவர்த்தி இருக்குன்றதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். அது தனியான பதிவா நம்ம வந்து போட்டிருக்கோம் ஆல்ரெடி. சல்லிய தோஷம்னா இருந்துச்சுன்னா குழந்தை பிறப்பு தாமதப்படுத்தும்ன்றதான் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் தென்கிழக்கு சார்ந்த விஷயம். ரெண்டாவது தென்கிழக்கு.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இருக்குன்னு வச்சுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு, தெற்கும் கிழக்கும் சந்திக்கூடிய பகுதி. இந்த பகுதி வந்து கட்டாய் இருந்தாலும் சில நேரத்துல கட்டாய் இருக்கும். சரிங்களா? எப்படி வந்திருக்குன்னா இப்படிதான் சைட் இருக்குன்னு வச்சுங்க, நமக்கே தெரியாது, அப்படியே மைனூட்டா இப்படி வந்து கிராஸ் ஆகும். இது வந்து கட்டாயிருக்குன்னு அர்த்தம். சில நேரத்துல வந்து அப்படியே எக்ஸ்டென்ஷன் ஆகும், ஏற்கனவே கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு இருக்கும், கிராஸ் ஆயிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏன்னா அது தென்கிழக்குன்றது அக்னி மூலை. ஒரு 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 குடும்ப வாழ்க்கைக்கு, ஒரு குழந்தை பிறப்புக்கெல்லாம் ஒரு செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செக்ஷுவல் லைஃப் என்பது நல்லா சிறப்பாக இருக்கும். அப்பதான் குழந்தை பிறப்புலாம் நல்லா சிறப்பா இருக்கும். அந்த அதுக்கு வந்து அக்னி தான் முக்கியம். அக்னி தான் வந்து செக்ஷுவல் டிசைர், செக்ஷுவல் சார்ந்த விஷயம் சொல்லக்கூடியது. அப்ப அந்த அக்னி மூலை தான் அந்த தென்கிழக்கு மூலை சொல்லுவாங்க. இந்த தென்கிழக்கு அந்த அக்னி சம்பந்தப்பட்ட விஷயம் சுருங்கினாலும் அந்த பகுதி கொஞ்சம் கட்டா இருந்தாலும் வளர்ச்சி பெற்றாலும் குழந்தை பிறப்பு என்பது தாமதம் ஏற்படுது. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தெற்கு பக்க வீடுகளுக்கு, இப்ப தெற்கு பக்க வீடு இருக்குன்னு வச்சுங்க, இந்த தென்கிழக்குல தலைவாசல் வச்சிருப்பாங்க. சரிங்களா? வச்சிருக்கலாம், தவறு இல்லை. ஆனா அந்த டைரக்ஷன் எப்படி காட்டும்னா தென் அந்த அங்க இருந்து நம்ம காம்போஸ்ட் ரீடிங் எடுத்துட்டீங்கன்னா தென்கிழக்கு நோக்கி காட்டும். ஏன்னா இந்த தென்கிழக்கு பகுதின்றது நூத்தி பன்னெண்டு புள்ளி ஐந்து டிகிரில இருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி வரைக்கும் தென்கிழக்கு, தென்கிழக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து இந்த டிகிரிக்குள்ள அந்த நீங்க அந்த தலைவாசல்ல இருந்து அந்த காம்போஸ்ட் ரீடிங் எடுத்து இந்த டிகிரிக்குள்ள இருந்துச்சு சில தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். அங்க ரீடிங் எடுக்கும்போது நூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கும், நூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்கும். இந்த டிகிரி இடைப்பட்டதுல இருந்துச்சுன்னா காம்போஸ்ட் ரீடிங் தென்கிழக்கு. அப்ப அந்த வீட்டுல வந்து அதிகமாக அக்னி சம்பந்தப்பட்ட அந்த பஞ்சபூத ஆற்றல்ல ஒரு ஆற்றல் வந்து அதிகமா இருக்குன்ற அர்த்தம். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிரச்சனை ஏற்படுத்த பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வேற என்னென்ன விஷயம் ப்ராப்ளத்தை ஏற்படுத்துதுன்னா, இந்த அக்னி மூலை இருக்குல்ல, இந்த அக்னி மூலையில இந்த பகுதிகளில் வேற ஏதாவது பள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரக்கூடாது, நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் வரக்கூடாது. பள்ளம்னா போரு, செப்டிக் டேங்கு, இன்னும் மேல வந்து வாட்டர் டேங்க் வச்சீங்கனாலும் அதுவும் பிரச்சனை தான். ஆஹ் இன்னும் வந்து சம்பு போடுறது, சம்பு போடக்கூடிய விஷயங்கள், இன்னும் வேற ஏதாவது முக்கியமா பள்ளம் செய்ய சில எரிவாயு கிணறுலாம் வச்சிருப்பாங்க அந்த பகுதிகளில். அது இல்ல வந்து சாதா வெள்ளு கிணறு, இந்த பகுதி பள்ளம் சம்மந்தப்பட்ட ஏதாவது வந்துச்சுன்னா பக்கத்துல இருந்துச்சுன்னா குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல அப்பால இருக்கலான்ற விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நிவர்த்தி முறைகள்லாம் இருக்காது. வேற விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இது போல வந்து பள்ளமான விஷயங்கள் இந்த அக்னி மூலை இருந்துச்சுன்னா அந்த நெருப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த இம்பேலன்ஸ் கிரியேட் பண்ணிடும். அந்த உஷ்ண ஆற்றலை வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிடும். அதன் ரீதியா வந்து தாமத பிரச்சனை ஏற்பட்டு குழந்தை பிறப்பு தாமதம் ஏற்படும். இதையும் ரொம்ப கவனமா நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். வேற என்னென்ன விஷயம், இப்ப இந்த பகுதியை வந்து தென்கிழக்கு பகுதியை வந்து தென்கிழக்கு நோக்கி அந்த தலைவாசல் அந்த டைரக்ஷன் நூத்தி பன்னெண்டு புள்ளி அஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கூட இருந்துச்சுன்னா உஷ்ணாற்றல் அதிகமா வரும்னு சொல்லியிருந்தா குழந்தை பிறப்பையும் தாமதப்படுத்தும், அதிகமா அபார்ஷன் ஏற்படுறது இந்த பிரச்சனை. இதன் ரீதியாகவும் காரணமாக இருக்கலாம். சரிங்களா? ஆனா இதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேற என்ன விதமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு ஷார்ட்டா நோட் பண்றேன்.
இது வடக்கு, இது தெற்கு, கிழக்கு, மேற்குதுன்னா இந்த தென்மேற்கு பகுதி, தெற்கு மேற்கு சேர்ந்து சேர்க்கக்கூடிய பகுதி தென்மேற்கு பகுதி. இந்த பகுதின்றது ஸ்டெபிலிட்டியை குறிக்கக்கூடியது, பஞ்சபூத ஆற்றல்கள்ல நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு நிலத்துல தானே விதை போடுவாங்க, அது நல்லா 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 ஸ்ட்ராங்கா இருந்தா தானே அந்த வந்து அந்த அந்த விதை வந்து செடியா மரமா வந்து காய் பழம் எல்லாமே காய்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்ப நிலத்தத்துவன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல ஒரு குழந்தை பிறப்புன்றது அந்த அந்த கரு உருவாகுதுன்றது அந்த நிலம் சார்ந்த விஷயம் தான், சரிங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும் பட்சத்துல இங்கே வந்து நான் பள்ளமான விஷயங்கள் சொன்னல, போரு, சம்பு, கிணறு, செப்டிக் டேங்க் இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். அந்த இடத்துல வந்து இன்ஸ்டெபிலிட்டி ஏற்படுத்தி குழந்தை பிறப்பை தாமதப்படுத்திடும். இல்ல இந்த பகுதியில் ஓப்பன் என்ட்ரன்ஸ் வச்சுட்டீங்க, அதுவும் இந்த பிரச்சனை ஏற்படுத்த நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால இந்த விஷயம் பார்த்து கவனமா இருக்கணும். உள்ள இன்னொரு விஷயம் என்னன்னா பிரம்மஸ்தானம் வீட்டோட சென்டர் பாயிண்ட்ல இருக்குல்ல, இந்த சில வீடு இந்த பகுதி வந்து சும்மா டாய்லெட் வந்துடும். இப்ப வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இந்த பகுதி மேக்ஸிமம் டாய்லெட் டாய்லெட் ஏதாவது வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். ஏதாவது வெயிட் இந்த இடத்துல இறங்கினாலும் குழந்தை பிறப்பு தாமதப்படுத்தும், அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வந்து வேற என்ன விஷயம் காரணம்னா வடக்கு மத்திய பகுதி குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? வடக்கு மத்திய பகுதியில குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கு. அதனால இந்த என்ன இந்த இடத்துல நவகிரகங்கள் எல்லா இடத்தையும் ஆளுமை செய்யுது. வடக்கு மத்திய பகுதி குருனா வடகிழக்கு புதன், கிழக்கு மத்தி சுக்கிரன், தென்கிழக்கு சந்திரன், செவ்வாய் தெற்கு மத்தி, தென்மேற்கு வந்து ராகு, மேற்கு மத்தி சனி, வடமேற்கு இந்த இடத்துல ஆஹ் கேது இருக்கு. வடக்கு மத்தியில பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பாதிப்புனா சும்மா கட்டா வருது, இல்ல வேற ஏதாவது அந்த இடத்துல வந்து ஸ்டோர் ரூம் வைக்கிறது, வெயிட்டான விஷயம் பண்றது, இல்ல வேற ஏதாவது ஒரு அசுத்தமா அந்த பகுதியை வச்சிருக்கிறது, இது போல நிறைய விதமான காரணங்கள் என்பது இருக்கும். ஏதாவது அந்த பகுதி ஏதாவது வந்துருச்சுன்னா இங்க வந்து அந்த குருவின் ஆற்றல் குறைந்து குரு தான் புத்திரகாரகன்னு சொல்லுவாங்க. இதன் ரீதியாகவும் கொஞ்சம் தாமதப்படுத்தத்தை நான் பார்த்துட்டு இருக்கோம். இது போல எண்ணற்ற விஷயங்கள் இருக்கணும். நார்த் ஈஸ்ட் கட் ஆனாலும் இதே விஷயங்கள் தான். வளர்ச்சி அடைஞ்ச நார்த் ஈஸ்ட் வட வடகிழக்கு வளர்றான கட்டா கூட இது போல எண்ணற்ற காரணங்கள் இருக்கு. இது எல்லாமே அந்த குழந்தை பிறப்பு தாமதத்தை ஏற்படுத்தி நான் நிறைய அனுபவத்தில் நிறைய விஷயங்கள் போய் பார்த்திருக்கிறோம் நேரடியா வீடுகளுக்கு எல்லா இடங்களுக்கும். இது போல பாதிப்புகள் மேக்சிமம் இருக்கும்போது இது போல பிரச்சனை ஏற்படுத்த நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதுதான் இந்த பதிவு இப்ப நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம போர்டில் வந்து டீட்டெயிலா பார்த்தோம். ஆஹ் இது போல வந்து குழந்தை பிறப்புன்றது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் ஒரு சில பகுதிகள் வந்து காரணமாக இருக்கு. ஒரு குழந்தை பிறப்பை தாமதப்படுத்தினா ஒரு குறிப்பிட்ட பகுதி, திருமணத்தை தாமதப்படுத்துறதுக்கு குறிப்பிட்ட பகுதிகள் இருக்கு, வேலை, பிசினஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடு என்பது. ஏன்னா பாதி நேரம் வீட்டுல தான் இருக்கிறோம். வீட்டுல எதனால இருக்கிறோம்? சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். ஒரு ஒரு குழந்தை, தாம்பத்தியம், ஒரு அந்நியம் எல்லாத்துக்குமே அந்த வீடு தான் காரணமாக இருக்கு. அப்படிப்பட்ட வீடு பஞ்சபூதங்கள் ஆற்றல் நிரம்பி இருக்கும். அந்த விஷயத்தை வந்து ஒண்ணு அதிகப்படுத்துறது மூலமாக, குறைப்பது மூலமாக இது போல பிரச்சனை ஏற்படுத்துறது நடைமுறையில பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால கரெக்டா அந்த வாஸ்துலாம் கரெக்டா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல நம்ம சிறப்பா இருக்கும். நேரடியாக வாஸ்து பார்க்கணும்னு தொடர்பு கொள்ளக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து மட்டும் இல்ல, ஜாதகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பிசினஸ்க்குலாம் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, பாத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.